Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்னைக்கு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு தாங்க பார்க்க போகிறோம். டயட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கொள்ளும் பார்லி வச்சு ஒரு கஞ்சி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குங்க வெயிட் லாஸ்க்கு. டயட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது மார்னிங்கில் weekly thrice or four times எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது. ஊற வச்சு செய்ய போகிறது இல்லைங்க, நல்லா வறுத்துட்டு தான் இன்றைக்கி நம்ம பவுட்ரு பண்ணிட்டு செய்ய போகிறோம். இதை நீங்கள் ப்ரீமிக்ஸாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையாக இருக்கிறப்ப கஞ்சி காய்ச்சிக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் கொள்ளு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் பார்லியே எடுக்கணும். கொள்ளு வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்லா வறுபடலைன்னா நம்ம கஞ்சி குடிக்கிறப்ப கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும், கொள்ளு வாசம். வெயிட் லாஸ்க்கு வந்து கொள்ளு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம உடம்புல நீர் கோர்த்துருந்தாலும் இந்த கொள்ளும் பார்லி கஞ்சி குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். இது ரெகுலராக எடுத்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நல்ல ஹெல்ப்பாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணேன், அதனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ போடுறேன். ஆனால் டக்குன்னு குறையாதுங்க, ரெகுலராக எடுக்கிறப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கே. இந்த மாதிரி கொள்ளு நல்லா பொரியணுங்க, அது வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பார்லி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வறுத்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறேன், கால் டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. இது நம்ம கஞ்சி காய்ச்சி குடிக்கிறப்ப வாசனையாக இருக்குங்க, குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மிளகு ஜீரகத்தை நம்ம வறுக்கிறப்பவே ஆட் பண்ணிக்கிறது.
பார்லி வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்குங்க, நைஸாக அரைக்க முடியாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அதே மாதிரி அரைச்சிக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கேங்க. ஒரு அரை லிட்ரு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கிங்க. கைவிடாமல் நல்லா பபுள்ஸ் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதை நீங்கள் பிளைனாகவும் காய்ச்சிக்கலாங்க. நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட்டு. நான் ரெண்டே ரெண்டு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. குடிக்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க, அதுக்காக தான் இதெல்லாம் ஆட் பண்ணுறது. உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னா நீங்கள் பிளைனாகவும் காய்ச்சி குடிச்சிக்கலாம். கூட நான் வந்து கேரட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நான் பீன்ஸ் ஆட் பண்ணலங்க, கேரட் மட்டும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பீன்ஸு வேறு வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்க கொதிக்க கஞ்சி வந்து நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுருங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் கொள்ளு, பார்லி எல்லாமே நல்லா வெந்து வருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் மோர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியேவும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்வீட் ஆட் பண்ணி குடிக்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. நீங்கள் மோர் ஊற்றி உப்பு போட்டு குடிங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட குடிச்சிக்கலாம், மோர் ஆட் பண்ணாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நீங்கள் ப்ரீமிக்ஸாகவும் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த சூப்பரான டயட் ட்ரிங்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சாய் ஆர்த்திஸ் vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்குது. டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சமைப்போம், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம். Thank.